வணக்கம் நண்பர்களே ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குரு பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க எனவே குடும்ப ரீதியாக எழக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் தனசராசிக்காரர்களுக்கு நீங்கும் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை அவரது சுப பார்வையால் பார்க்கிறாருங்க எனவே குருவின் அமைப்பு காரணமாக மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறும் சனியும் மூன்றாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும் பவால் நிறைந்த காரியங்களை கூட சிறப்பாக செய்யலாம் அது மட்டுமல்லாது ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் செவ்வாய் அவருடன் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகளும் இணைந்திருப்பது அனுசுராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது அடுத்த ஏழு நாட்களில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக முதன்மை சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் வேற்றிருக்கிறாருங்க மேசராசியில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்து இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் குருவின் மிக அதீதமாக விருச்சகம் ஆகிய ராசிகளை வலுப்படுத்துகிறதுங்க குருவின் சுப பார்வையின் காரணமாக பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அடுத்த கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான் அது மட்டுமல்லாது மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க கும்பத்தில் பெரி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார் அப்படிப்பட்ட ஒரு வலுவான சமயத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் வீற்றிருக்கிறாருங்க எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல வெற்றி சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சம பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவுல புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதே சமயம் மோட்சக்காரகரான கேது சம பலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான கனிராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குகிறாருங்க நேர்மறையான சிந்தனையும் ஆக்கூர்வமான செயல்பாடுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சமபலம் கிரகத்தின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் மோட்ச கேதுவின் அமைப்பு காரணமாக அடுத்த ஏழு சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் மனதில் உதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது அது மட்டுமல்லாது மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க தனது உச்ச வீடான மகர ராசியில் நான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய பிரச்சனை சிரமம் ஏற்பட்டாலும் அவை துச்சம் என நினைத்து கையாண்டு அவற்றில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மங்கள காரகன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துகிறாருங்க பெறக்கூடிய செவ்வாய் இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் குருவின் ஆட்சி வீடான ராசியில் அமைப்பு இட்டுவிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்ரன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக அது மட்டுமல்லாது சூரியன் புதன் ஆகிய கிரக நிலைகளும் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றன மகர ராசியில் செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அலைச்சல் சிரமம் விளக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார்கள் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்க போகிறது மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார் அந்த தருணங்கள்ல அசாப்திகள் இருந்தால் நீங்கள் எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் மற்ற தருணங்களில் அமைதியாக இருப்பது நல்லது ஏனென்றால் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வலுவாக அமர்ந்திருப்பது பண சிக்கல் ஏற்படாமல் பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க லாபஸ்தானத்தை தனது சுப பார்வையால் பார்க்கிறார் எனவே குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் பல சுப காரியங்கள் இனிமையாக பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சனியும் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் எனவே உத்தியோகம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஆர்டர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மனநிறைவை கொடு கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது அதை விட மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டில் உச்சம் பெறுகிற அரவே எனவே திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஜென்ம ராசியில் சுபத்துவ பாதையில் சுக்கரன் திரும்புகிறாருங்க இதுவும் ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது சந்திரனும் வாரத்தின் துவக்கத்தில் லாபம் அதற்கு பிறகு ஜென்மத்தில் அமர்கிறாருங்க சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதுமே தொட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன பிளைத்துறையின் நாயகன் ஜென்மராசியில் ராசியில் அமர்ந்திருப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் ஜீவனஸ்தானம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் மோட்சக்காரகர் இருப்பதால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் ஆனால் ஆரோக்கிய தொல்லையும் அலைச்சலும் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் ஏற்படலாம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசுராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக தனுசுராசிக்காரர்களுக்கு இனிமையாக